ஆதியாகமத்தின் புஸ்தகம் முப்பதாம் அதிகாரம் பதினாலாவது வசனத்தை வாசிங்க.
கோதுமை அறுப்பு நாட்களிலே ரூபன் வயல்வெளியிலே போய் தூதாயீம் கனிகளை கண்டெடுத்து அவைகளை கொண்டு வந்து தன் தாயாகிய லேயாளிடத்தில் கொடுத்தான். அப்பொழுது ராகேல் லேயாளை நோக்கி, உன் குமாரனுடைய தூதாயீம் கனியில் எனக்கு கொஞ்சம் தா என்றாள்.
தூதாயும் கனி அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டால் நமக்கு தூதாயும் கனினா தெரியாது. அது வந்து இஸ்ரவேலில் இருக்கக்கூடியதான ஒரு விசேஷமான ஃப்ரூட், மெடிக்கல் குணம் நிறைந்ததான ஒரு ஃப்ரூட். இதுக்காக தான் போய் அதை படித்தோம், சரியா? அது வந்து ஒரு விதமான ஃப்ரூட்டு, அதோடைய வேர்லேருந்தே அவ்வளோ நல்லது. அது வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் கிடைக்காது எங்கேயுமே. ஒரு ஒரு அது வந்து ஒரு விசேஷமானதுன்னு வச்சுக்கோங்களேன். விசேஷமான ஃப்ரூட், நார்மலாக கிடைக்கிறது கிடையாது, அது கொஞ்சம் ப்ரீஷியஸ். இப்போ இந்த ஃப்ரூட்டை வந்து ரூபன் கொண்டு வந்து யாருக்கு கொடுக்குறான்? தன் தாயாருக்கு கொண்டு வந்து கொடுக்குறான். சேஷ்டபுத்திர பாகம். அந்த அம்மாவை பொறுத்த வரைக்கும் அவன் தான் முதல் பையன், மூத்த பையன், அப்படி தானே? அந்த அம்மாவுக்கு அவன் தான் மூத்த பையன். கர்த்தரை பொறுத்த வரைக்கும் யோசேப்பு, அந்த அம்மாவுக்கு அவன் தான் ஃபஸ்ட்டு பையன். கொண்டாந்து கொடுக்குறான். யோசித்து பாருங்கள், தன்னுடைய ஃபஸ்ட்டு பையன் தி பெஸ்ட்டாக ஒரு ஃப்ரூட்டை கொண்டாந்து கொடுக்குறான். கொண்டாந்து ரா லேயாள்கிட்ட கொடுத்தோன்னே அதை வாங்கி அவங்க சாப்பிட போகிறாங்க. போகும்போது ராகேல் கேட்குறாங்க, எனக்கு கொஞ்சம் தா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே இந்த அம்மா சொல்கிறாங்க, நீ ஏற்கனவே எங்கள் வீட்டுக்காரர் என்ன பண்ணிட்ட, எல்லாம் எடுத்துகிட்டு போயிட்ட, இப்போ எனக்கு ஆண்டவர் பையனால் ஒரு ஆசீர்வாதம் கொடுத்துருக்கிறாரு, அதையும் நீ எடுத்துக்க பார்க்குறியா அப்படின்னு சொன்ன உடனே ராகேலுடைய பதில் என்ன தெரியுமா? நீ வேணா வீட்டுக்காரர் எடுத்துக்கோ, பழத்தை கொடுத்துரு. இம்மிடியட்டா இம்மிடியட்டா. ஏன் லேயாள் கானான் வரைக்கும் போனா தெரியுமா? நம்ம ராகேல் போகலை போகலைன்னு பார்க்குறோமே, உண்மை. ஏன் லேயாள் கல்லறை வரைக்கும் போனா தெரியுமா? தான் பையன் the best ஃப்ரூட்டை முதல் பையன் மூத்த பையன் கொண்டாந்து கொடுக்குறான். அவள் இதையும் வைக்கிறா, வச்சுட்டு தன் கணவனையும் பார்க்குறா. அவள் சொல்கிறா, இந்த ஃப்ரூட்டை விட நான் யாரை நேசிக்கிறேன்? என் கணவனை நான் நேசிக்கிறேன். இதுதான் சபை இயேசுவினிடத்தில் காட்ட வேண்டியதான அன்பு. இந்த பூமியில் the best உனக்கு வரும், the best வரும். கொடுக்குறவங்க யாரு? The best பர்சனாக இருப்பாங்க. ஆனால் அவர்கள் கொடுத்ததை தேவனுக்கு என்று இழக்க நீ தயாரானால் உன் பிரயாணம் கானான் வரைக்கும் ரெடியாக இருக்குன்னு அர்த்தம். இன்னைக்கு நிறைய பேர் எங்கே மிஸ்டேக் பண்ணுறாங்க? தூதாயும் நற்கனிய இயேசுவா இந்த உலகத்தில் இருக்கிற தூதாயும் நற்கனியானா தொண்ணூத்தொம்பது சதவீதம் எதில் வீழ்ச்சி அடையுது? தூதாயும் நற்கனியில் வீழ்ச்சி அடையுது. ஆரம்பிக்கும் போது நல்ல ஆரம்பம் ராகேலுக்கும், எங்கள் அப்பா வீட்டிலிருந்து ஒன்றும் வேணாம், எதுவும் தேவையில்லை, நாங்கள் புறப்பட்டு வரோம், நாங்கள் திருப்பி போக மாட்டோம், உங்கள் கூடவே இருக்கிறோம். டெடிக்கேஷன், நல்ல டெடிக்கேஷன். நடுவில் கொஞ்சம் தூதாயும் நற்கனி வருது, நடுவில் the best ஒன்று வருது, நடுவில் கொஞ்சம் விலையேற பெற்றது வருது. அதையெல்லாம் பார்த்த உடனே யாக்கோபா தூதாயும் நற்கனியா? இயேசுவா உலக ஆசீர்வாதமா? உலக ஆசீர்வாதத்திலையும் மேன்மையானது இதுவா அதுவானும் போது நிறைய பேருக்கு தடுமாற்றம். நிறைய பேர் தூதாயும் நற்கனியை செலக்ட் பண்ணிடுறாங்க, இயேசுவை விட்டுறாங்க. அதான் ஆண்டவர் கேட்குறாரு, நீங்கள் என்னை விட்டு போவதற்கு நான் என்ன தீங்கு செய்தேன்? இன்னைக்கு எத்தனை பேர் ஆண்டவர் விட்டு தூரம் போயிட்டோம்? எத்தனை பேர் உலகத்தில் இருக்கிறதான மேன்மையை கருதி போயிட்டோம்? கர்த்தர் சபைக்குள்ளே வீட்டுக்குள்ளே எது வரக்கூடாதுங்கிறாரோ அதெல்லாம் இன்னைக்கு வருது. ஆனால் அதுக்கு நாம் ஏதாவது ஒரு காரணம் சொல்லிக்கிட்டே இருப்போம். நீ மேலே வர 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 நிறைய தூதாயும் நற்கனிக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துக்கிட்டே வரீங்க, நிறைய உலக பிரகாரமான காரியத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துட்டே வரீங்க. ஆனால் உங்களுக்கு அது தப்புன்னு தெரியும். அதான் ரொம்ப முக்கியம். உங்களுக்கு அது தப்புன்னு தெரியும், இந்த மாதிரி விக்கிரகம் வீட்டில் வைக்கக்கூடாதுன்னு தெரியும், இந்த மாதிரி ஃபோட்டோ வீட்டில் வைக்கக்கூடாதுன்னு தெரியும், பைபிள் சொல்லுது, எல்லாம் சரி. ஆனால் காஸ்ட்லி பாஸ்டர், ஆனால் விலையேற பெற்றது பாஸ்டர், இதை எப்படி தூக்கி போட முடியும்? நீ கானானுக்கு போகவே முடியாது. ஏன்? நீ பூமியில் இருக்கிற தூதாயும் நற்கனிக்காக தேவனை விட்டவன். சில நேரத்தில் உங்களுக்கு தெரியாமல் இருக்கும், சில சில காரியங்கள் தெரியாமல் இருக்கும், நாம் செஞ்சிடுவோம். ஆனால் தெரிஞ்ச பிறகு அது எவ்வளவு காஸ்ட்லியாக இருந்தாலும் இம்மிடியட்டாக கர்த்தருக்குன்னு தூக்கி போடணும். கர்த்தருக்குன்னு, அதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். கர்த்தருக்குன்னு தூக்கி போட்டு வரக்கூடிய மனநிலை இருக்குல்ல, அதை பரலோகம் உற்று கவனிக்கும் உங்ககிட்ட. ஏன் இப்போ பாருங்க, ஆபிரகாமை கர்த்தர் கூப்பிடுகிறார். ஆதியாகமம் பன்னிரெண்டு ஒன்று ரெண்டுல கூப்பிடுறார். உன் தகப்பனையும் உன் தேசத்தையும் உன் இனத்தையும் விட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு வா. நாலாவது வசனம், ஆபிரகாம் புறப்பட்டு கானானுக்கு போனார். முடிஞ்சிருச்சு. இப்போ ஆபிரகாமுக்கு தன் தேசம் அல்ல, தன் இனம் அல்ல, தன் தகப்பனும் அல்ல, தக தகப்பனுடைய வீடும் அல்ல, எதுவுமே எனக்கு வேணாம். எனக்கு எது வேணும்? கர்த்தர் சொன்ன கானான் வேணும். நான் கர்த்தருடைய வார்த்தைக்கு நான் கீழ்ப்படிவேன். இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்தில் கர்த்தர் அவனை சோதித்து பார்த்தார் இல்லையா? கர்த்தர் அவனை என்ன செய்கிறாரு? சோதித்து பார்த்தார். சோதித்து பார்த்துட்டு சொல்றாரு, அப்பொழுது அவர் உன் புத்திரனும் உன் ஏகசுதனும், எப்படி டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறாரு பாருங்க. எப்பா அவன் பையனை கொடுப்பான்னு கேட்கல, உன் புத்திரனும் உன் ஒரே பையனும் உன் அன்புக்கு உரியவனுமானவனை எனக்கு கொடுப்பியா? கேட்கும் போதே கொடுக்க மாட்டேங்கிற இடத்துக்கு வந்துடுவோம். அவர் கேட்ட டோன் என்ன டோனு? உன் ஒரே பையன்பா, ரொம்ப அன்பான பையன், அவன் உன்னோட பையன், அதை எனக்கு தருவியா? அதுக்கு பதிலாக காயின்ட்ட கேட்ட மாதிரி உன்னுடைய நிலத்தின் பயிர் வகைகளில் சிலவற்றை தருவாயானா கூட பரவாயில்ல, ஓகே பரவாயில்ல, சிலதை கொடுக்கலாம். காயின் அப்படி தானே கொடுத்தாரு, நிலத்தின் பயிர் வகைகளில் சிலவற்றை தெரிந்து கொண்டார். ஆனால் ஆபிரகாம்கிட்ட கேட்டது என்ன தெரியுமா? ஒன்னே ஒன்று தான் இருக்குது உங்ககிட்ட, அதுவும் the best இருக்கு, அதுவும் உனக்கு பிடிச்சமானது, அதை தருவியா?
அவன் அந்த இடத்துல யோசிக்காம தரேன்னு சொன்னான் பாருங்க. தூதாயும் நற்கனியா தேவனா, பையனா தேவனா? அவன் சொன்னான் பாருங்க, போகலாம் ஆண்டவரே, ரைட், எங்கே போய் கொடுக்கணும்? மோரியா மலையில், ரைட் கிளம்பலாம், நாளைக்கு காலைல போகலாம். கூப்பிட்டு, தம்பி கிளம்புடா, எங்கே ஒரு வேலையாக போகிறோம் வா. அதனால தான் அவன் ஆபிரகாம். அதனால தான் ஆபிரகாமனுக்கு எவனோ ஒருத்தனுடைய பேரை தமிழ்நாட்டில் பிறக்கிற நீ நானும் ஏன் வைக்கிறோம்? அன்னைக்கு அவனுடைய கீழ்ப்படிதல். கர்த்தருக்கு முன்பாக எனக்கு எதுவுமே விலையேற பெற்றது கிடையாது. இந்த உலகத்தில் இருக்கிற எந்த தி பெஸ்ட்டையும் நான் கர்த்தருக்காக விட்டு கொடுக்க தயாராக இருக்கிறேன். அந்த லேயால் தான் முடிவு பரியந்தம் ஓட்டத்தை ஓடி முடித்தல். எவள் ஒருவள் தனக்கு ஒரு உலகத்தின் மேன்மைக்காக, ஆஸ்திக்காக, உலகத்தில் இருக்கிற பணத்துக்காக அல்லது கிடைக்க போகிற எதிர்கால நல்ல வாழ்க்கைக்காக கர்த்தரை விட்டு கொடுக்கிறாளோ, கொஞ்சம் அப்படி காம்ப்ரமைஸ், கொஞ்சம் நீங்கள் அப்படி விட்டு கொடுத்து பாருங்களேன். அப்படி விட்டீங்கன்னா என்ன சொல்கிறாங்க, அது பையன் மட்டும் ரட்சிக்கப்படலையா, மற்றபடி நல்ல குடும்பம், நல்லா பார்த்துப்பாங்க. அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க, பொண்ணு போய் ரட்சிப்புக்குள்ளே நடத்தட்டுமே, பையன் ரட்சிக்கப்படாத பையன்தான், நல்ல பணக்கார வீடு, ஒரே பையன்தான், அந்த பணக்கார வீடு, ஒரே பையன், எல்லாத்துக்கும் நீங்கள் தான் அப்படிங்கிற வேர்டு எப்போ உன் காதில் விழுவுவது. கூடவே இன்னொன்னையும் சொன்னான் பாருங்க, பையன் இன்னும் என்ன செய்யலை, இல்லை எனக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கணும். ஏன்? எனக்கு தேவனுடைய சித்தம் தான் முக்கியம், எனக்கு இங்கே இருக்கிற எதுவுமே தேவையில்லைன்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கணும். நீங்கள் எத்தனை பேர் காம்ப்ரமைஸ்? ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு போக முடியாது, தேவனை ஆராதிக்க முடியாது, ஆனால் அன்னைக்கு வேலை செஞ்சால் ரெண்டு மடங்கு காசு தரேங்கிறான் வெளிநாட்டில், ஓகேன்றான். ஏன்? தேவனை இருதயத்தில் தேடினா போதாதா? அவன் தான் இங்கே சொல்கிறான், சபை கூடி வருவதில் விட்டு விடக்கூடாதுன்னு சபைக்கு வைராக்கியமாக வந்துக்கிட்டு இருந்தவன் ஒரு வேலை கிடைக்குதுன்னு ஒன்று சபைக்கு வரதை நிறுத்திட்டான். நான் டெய்லி ஜெபம் பண்ணி பைபிள் வாசித்துக்கிறேன். ஏன்? வேலை கிடைக்குமாங்க, அதானங்க முக்கியம். இதே இப்படி பார்த்தா எப்படி? ஞாயிற்றுக்கிழமை பையனுக்கு ஸ்பெஷல் கிளாஸ், டியூஷன். ஐயோ பத்தாவதுங்க மார்க்கு குறைஞ்சிரும், அதனால் பையனை அனுப்பிச்சிட்டோம் டியூஷனுக்கு, நாங்கள் வந்துட்டோம். ஏன் அன்னைக்கு நீங்கள் அனுப்ப முடியாதுன்னு சொன்னால் என்ன ஆகும்? பத்தாவதுல மார்க் குறைஞ்சிரும். தூதாயும் நற்கனி, the best எதுன்னு ஆண்டவர் உனக்கு வைக்கிறார் எக்ஸாம். இதெல்லாம் எக்ஸாமு, இதெல்லாம் எக்ஸாம். பரலோகத்துக்கு போகிறதுக்கு வேறு என்ன எக்ஸாம் வைப்பார்னு நினைக்கிறீங்க உங்களுக்கு ஆண்டவர்? உங்களை தனியாக கூப்பிட்டு சிங்கக்கபியில் தூக்கி போட்டு அப்படி தான் பண்ணுவார் நினைக்கிறீங்களா? இதெல்லாம் தான் எக்ஸாம். கர்த்தருக்கு வைராக்கியம் பாராட்டுறியா, உலகத்துக்கு வைராக்கியம் பாராட்டுறியா? தைரியமாக சொல்லணும். மார்க்கு குறைஞ்சாலும் பரவாயில்ல, அவன் தேவன்கிட்ட முதல்ல வரட்டும். ஏன்? என் பையன் இன்ஜினியராக டாக்டர் ஆகி பரலோகத்துக்கு போவானான்னு தெரியாது, ஆனால் பைபிள் படித்து மனுஷன் ஆகிட்டானா கண்டிப்பாக பரலோகத்துக்கு போயிடுவான். அவன் எழுபதுங்கிறதுல அறுபத்தெட்டு போனால் கூட பரவாயில்ல, அறுபத்தெட்டு எடுத்தால் கூட பரவாயில்ல, ஆனால் ஆண்டவர் அறியாமல் போயிட்டானா, இப்போவே ஞாயிற்றுக்கிழமைக்கு பதிலாக நீ படிக்கிறத சொல்லி கொடுத்துட்டீங்கன்னா நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமைக்கு பதிலாக வேலைக்கு போகிறத அவன் கையில் எடுப்பான். அதுக்கப்புறம் ஞாயிற்றுக்கிழமைக்கு பதிலாக சர்ச்சுக்கு போகிறதுக்கு பதிலாக சினிமா தேட்டருக்கு போவான். ஏன் அது நாங்கள் அப்போவே சண்டே கிளாஸ்க்கு போகிறதுக்கு பதிலாக நாங்கள் வந்து டியூஷன்லாம் போயிட்டு இருந்தோம், அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைன்னு அவன் மைண்டில் பதிஞ்சிடும் இப்போவே. அதனால தான் அந்த காலத்தில் அவ்வளோ வைராக்கியமாக வைராக்கியமாக பிள்ளைகளை கூப்பிட்டு வருவாங்க. கர்த்தரா படிப்பான்னு வரும்போது நீ எதை இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துட்ட? ஆமாம், பதினஞ்சு வயசில் பதிமூணு வயசில் அவனுக்கு நீ சொல்லி கொடுத்துட்ட, சர்ச்சுக்கு போகாட்டி கூட பரவாயில்ல படி, நாளைக்கு படித்து சம்பாரிச்சு ரெண்டு லட்ச ரூபா சம்பளம், ஆனால் ஆண்டவருக்குள்ள இல்லை. நீ எவ்வளோ வைராக்கியமாக இருக்கியோ அப்படி உன் பிள்ளைகள் வைராக்கியமாக இருப்பாங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். யோசிச்சு பாருங்க, ராகேல் அந்த பழத்தை பார்த்த உடனே அவங்களுக்கு ஏவாளுக்கு என்ன வித்தியாசம்? அவ்வளோதான். கணவர் சொன்ன வார்த்தையை விட்டுட்டு பழத்தை சாப்பிட்டாங்க. இந்த அம்மா கணவரையே விட்டுட்டு பழத்தை சாப்பிட்டாங்க. அவ்வளோதான், கதை முடிஞ்சு, ஓவர். இன்றைக்கி நிறைய குடும்பம் அப்படி தான் போயிட்டுருக்குது. ஆண்டவரை விட்டுட்டு காம்ப்ரமைஸ். தைரியமாக சொல்லுங்கள், தைரியமாக சொல்லுங்கள், எனக்கு ஆண்டவர் தான் சொல்லுங்கள். உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் அப்படி வைராக்கியம் பாராட்டும் போது கொஞ்ச நாள் நீங்கள் ஸ்ட்ரகிள் சந்திப்பீங்க. ஆனால் முடிவு சம்பூர்ணமாக இருக்கும். கர்த்தர் அதை பார்த்துக்கிட்டே இருப்பார், உன்னை உயர்த்தி கொண்டு போய் மேலே உட்கார வைப்பார். நான் ஒரு சாட்சியை சொல்லிட்டு முடிக்க விரும்புகிறேன். நான் யூகேல வேலை பார்த்துட்டு இருந்தபோது நாங்கள் ஃபஸ்ட்டு போன ஒரு ஒரு மாதம் வேலை இல்லை, வேலை கிடைக்கல. அப்போது ஒரு ஒருத்தருக்காக வேலை அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டே இருக்கிறாங்க. எனக்கு ஒரு மாதம் ஆச்சு வேலை கிடைக்கல. அப்போ எனக்கு ஒரு வேலை கிடச்சிச்சு. அப்போ சொன்னாங்க, நைட்டு எட்டு மணிக்கு சொல்கிறாங்க, உடனே கிளம்புங்க, பிரைட்டனில் ஒரு வேலை இருக்குது, வர சொல்லியிருக்காங்க, நீங்கள் இம்மிடியேட்டாக போங்க அங்கே அப்படின்னு சொன்னாங்க. எட்டு மணிக்கு கிளம்பி நான் போய் சேரும் போது நைட்டு பதினொன்றரை மணி. அங்கே குளிர் பயங்கரமாக. போய் சேர்ந்த உடனே அவங்க சொன்னாங்க, நாளைக்கு காலையில் பேசிப்போம், நீங்கள் படுங்க அப்படின்ட்டாங்க. காலையில் எழுந்திரிச்ச உடனே அங்கே இருந்த மேனேஜர் என்கிட்ட சொன்னார், தம்பி ஏழு நாளும் நீங்கள் வேலை செய்யணும் அப்படின்னார். அவர் சொன்னது, ஏழு நாளும் வேலை செய்யணும், இங்கே லீவெல்லாம் நீங்கள் கேட்கக்கூடாது, எனக்கே ஒரு மாதம் வேலை இல்லை, லீவெல்லாம் கேட்கக்கூடாது, நீங்கள் செவன் டேஸும் ஒர்க் பண்ணணும் அப்படின்னாரு. நான் சொன்னேன், இல்லைங்க எனக்கு சண்டே லீவ் வேணும்னு சொன்னேன். அவர் சொன்னார், எந்த நாள் வேணாலும் லீவ் கொடுப்பேன், சண்டே மட்டும் என்னால் என்ன செய்ய முடியாது, கொடுக்க முடியாது. ஏன்னா நீங்கள் இருக்கிற ஏரியா டூரிஸ்ட் ஏரியா, இங்கே சாட்டர்டே சண்டே தான் என்ன வரும், க்ரௌடு வரும், நீங்கள் கண்டிப்பாக சாட்டர்டே சண்டே என்ன செய்யணும், ஒர்க் பண்ணணும். நான் சொன்னேன் முடியாதுன்னு சொன்னேன். என்னால் முடியாது, எனக்கு சண்டே கண்டிப்பாக லீவ் வேணும். அவர் என்ன எப்படி ஒரு ரெண்டு நிமிஷம் பார்த்தாரு. பார்த்துட்டு கேட்டார், வேலை இல்லைங்கிறீங்க, வேலை கொடுக்குறோங்கிறோம், அதனால் லீவுன்றீங்க, ஊரை விட்டு சம்பாதிக்க தானே வந்தீங்க இங்கே, அப்புறம் ஏன் நீங்கள் அப்படி சொல்கிறீங்கன்னாரு. நான் சொன்னேன், சர்ச்சுக்கு போகணுன்னு. அவர் கேட்டார், நீங்கள் கிறிஸ்டினான்னாரு. ஆமாம். என்ன நினச்சா தெரில, கர்த்தர் கிருபை தந்தார், சரி எடுத்துக்கோங்க லீவுன்ட்டார்.
நான் சொல்லுவேன், நான் இருந்த ஏரியா ஈஸ்ட் ஹாமுக்கும் பிரைட்டனுக்கும் ட்ராவல் பண்ணணும்னா மூன்றரை மணி நேரம் ட்ராவல் பண்ணணும் ட்ரெயினில் வர்றதுக்கு. பிரைட்டன்லேருந்து நான் வந்து லண்டன் சென்ட்ரலுக்கு வந்து லண்டன் சென்ட்ரல்லேருந்து ஈஸ்ட் ஹாமுக்கு வரணும், மூன்றரை மணி நேரம் ஆகும் ட்ரெயினில். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நான் வருவேன். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் கர்த்தர் என்னை வர வச்சார். காலையில் புறப்பட்டு மதியானம் வருவேன், நாலு மணிக்கு ஆராதனை, ஆறரை மணிக்கு முடியும். முடிச்சுட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு ஏழு மணிக்கு எடுப்பேன் ட்ரெயின். நைட்டு பத்தரை பதினோரு மணிக்கு போவேன். இது ஈச் அண்ட் எவ்ரி சண்டே ஒரு வருஷம் முழுக்க நான் பண்ணேன். நான் சொல்லுவேன், கர்த்தர் அதை பார்த்தார்னு சொல்ல, கிருபையாக சொல்கிறேன், இன்றைக்கி இந்த ஊழியத்தில் கொண்டு வந்து கர்த்தர் நிறுத்தி வச்சிருக்கிறார். நீங்கள் கொஞ்சத்தில் உண்மையாக இருந்து பாருங்கள், வைராக்கியமாக இருந்து பாருங்கள், தேவன் உங்களை உயர்த்தாமல் போகவே மாட்டார். அவர் மறக்கிறதுக்கு மனுஷன் அல்ல. நீ செய்கிற ஒவ்வொரு சின்ன சின்ன வைராக்கியத்தையும் கர்த்தர் பார்த்துக்கிட்டே இருப்பார். அதுவும் நீ விலையேறப்பெற்ற உலகத்தில் ப்ரீஷியஸ்ன்னு சொல்கிறத தூக்கி போட்டுட்டு போகிறதுக்கு என்னவா இருக்கணும்? ரெடியாக இருக்கணும். அந்த வைராக்கியம் சாவர வரைக்கும் இருக்கணும், எல்லாத்துலேயும் இருக்கணும். இந்த உலகத்தில் எதை கொண்டு வந்து கொடுத்து இயேசுவா அதுவான்னு கேட்டால் எனக்கு இயேசு தான் மெயின், இது தேவையில்லைன்னு சொல்லணும். அது எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு உலகத்தில் நம்பர் ஒன் அப்படிங்கிறது ஜீசஸ் கிரைஸ்டாக தான் இருக்கணும். பணமோ படிப்போ பதவியோ பட்டமோ குடும்பமோ எல்லாமே ரெண்டாவது, அத்தனையும் செகண்ட். எது ஒன்று ஃபஸ்ட்டுக்கு வருதோ, அது படிப்பு வருதோ வேலை வருதோ, அது எப்போ உன் தேவனை நீ ஆராதிக்கிறதுக்கும் தேடுறதுக்கும் தடையாக மாறுதோ அது தூதாயும் நற்கனி. தைரியமாக சொல்லணும், இது எனக்கு வேணாம், எனக்கு என் மணவாளன் போதும். அப்படி ஒரு வைராக்கியத்தோடு நீ இருக்கணும், கடைசி வரைக்கும் இருக்கணும். இருக்க இருக்க இங்கேயும் உயர்த்திக்கிட்டே வருவார், அங்கேயும் உயரத்தில் கொண்டு போய் மேலே உட்கார வச்சிருவார். அல்லேலூயா.